இன்று நமது ஆலடிப்பட்டி காலனிக்கு இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்று எதற்காக டாக்டர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்றால், டிசம்பர் மாதம் நடைபெறும் மாநில மாநாடு, ஏழாவது மாநில மாநாடு, அதெல்லாம் வந்து நம்ம ஊர் சார்பாக குடும்பமாக கலந்துக்கணும் அப்படின்னு நம்ம ஊர்லேருந்து அழை நம்ம ஊர் மக்களை அழைக்கிறதுக்கும், மற்றும் நம்ம வருகின்ற தேர்தலில் யார் நம்ம டாக்டர் ஐயா அவர்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்க வேண்டும். அதை பற்றி நம்ம இன்னைக்கு நம்ம மக்களை சந்திக்கிறதுக்காக டாக்டர் ஐயா இன்னைக்கு வந்திருக்காங்க. நேற்று ஏற்கனவே நம்ம பக்கத்து ஊரெலாம் போயிருந்தோம். நேற்று முடிய ப்ரோக்ராம் முடிய கரெக்டாக ரெண்டு மணி ஐயா வந்து நேற்று ரெண்டு மணிக்கு முடிச்சுட்டு தான் போகிறாங்க. மீண்டும் இன்றைக்கி நம்ம மக்களை சந்திக்காக இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி ஒரு பத்து பதினஞ்சு கிராம் இன்றைக்கி போ போக வேண்டியிருக்கு. அடுத்து ஐயா வந்து இன்னையோட ஏழாவது நாள் இன்றைக்கி நம்ம ஏரியாவில் இன்றைக்கி தூத்துக்குடி நம்ம திருநெல்வேலிலாம் இன்றைக்கி வந்துட்டுருக்காங்க. ஒரு மாதம் இப்போ வந்து முதல் கட்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கென்றால் இன்று நம் வந்து தேவேந்திர குல வேளாளர் இன்னும் ஒரு அரசாணை பெறுவதற்கு நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கிராமத்தில் உண்ணாவிரதம் இருந்தோம், இருந்தோமா இல்லையா? பத்தாயிரம் கிராமம்னு ஐயா அறிவிச்சாங்க. ஆனால் பத்தாயிரம் கிராமத்துக்கு மேலே இன்றைக்கி உண்ணாவிரதம் இருந்து தான் நம்ம ஒரு தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வாங்கியிருக்கோம். ஆனால் தேர்தல் நேரத்தில் இன்றைக்கி நம்ம இந்த மக்களுக்காக என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் டாக்டர் ஐயா தான் முத முதல்ல குரல் குரல் கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம மறந்துட்டு தேர்தல் நேரத்தில் நம்ம தவறு செஞ்சிருந்தோம். ஐநூறுக்கும் இரநூறுக்கும் ஓட்டு போட்டு இன்றைக்கி நம்ம பல பல இதுகளாக இழந்துட்டுருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி பல படுகொலைகள் கேட்க ஆள் இல்லை. இன்றைக்கி இந்த ஒரு தொகுதியில் நம்ம வாக்கு ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்ட எம்எல்ஏ ஏதாச்சும் நமக்கு செஞ்சுருக்காங்களா சொல்லுங்கள்? ஏதாச்சும் செஞ்சுருக்காங்களா? நமக்கு பாதிப்புன்னா வராங்களா? தயவு செய்து ஒரு நம்ம வந்து புதிய தமிழகமாக இருந்தால் தான் நம்ம வந்து சமுதாயம் முன்னேறும். ஓ நமக்கு தெரியும் நம்ம ஊர் பிரச்சனை. நீங்கள் நீங்கள் வந்து அந்த ஊர்லேருந்து நம்ம வந்தோடனே இந்த ஊருக்கு முதல்ல நமக்கு ஒரு சுடுகாடு இல்லை தெரியுமா? சுடுகாடை வாங்கி கொடுத்தது யார்? புதிய தமிழகம். ரோட்டில் ஒரு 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 ச இதை வச்சு தான் நம்ம அன்றைக்கி இறந்த ஒரு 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 சடலத்தை வச்சு நம்ம ஒரு மறித்து அந்த ஒரு இது மயானத்தை வாங்கினோம். ஞாபகம் இருக்கா? எத்தனை ரூபாய் நம்ம கலெக்டர் ஆஃபீஸ் போயிருக்கோம். யார் வாங்கி கொடுத்தா? புதிய தமிழகம் தான் வாங்கி கொடுச்சு, வேறு யாரும் வாங்கி கொடுக்கல. நம்ம கிராமத்துக்காக பல்வேறு போராட்டங்கள் நம்ம இது பண்ணியிருக்கோம், பல்வேறு இதுகளை நம்ம வாங்கியிருக்கோம். நம்ம புதிய தமிழகமாக நீங்கள் நின்னீங்கன்னா இன்னும் பல சலுகைகளை நம்ம ஊருக்கு வாங்கலாம். இன்னைக்கு டாக்டர் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த வயசுலையும் எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்குது. நேரத்தில் ரெண்டு மணி எதற்கு அலையணும்? இந்த சமுதாயம் நல்லா இருக்கணும், அந்த சமுதாயத்தை நம்ம நம்ம ஒரு உயர கொண்டு வரணும்னு தானே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நேரம் நம்ம எப்படி இருந்தோம்? இன்னைக்கு தேவேந்திர குல வரலாறுன்னு நம்ம நினைச்சு நிமித்து நிற்கும். அதுக்கு யார் காரணம்?
டாக்டர் ஐயா தான் காரணம். அதை புரிஞ்சுக்காங்க. நீங்கள் சிலர் வந்து ஒவ்வொரு பக்கமும் சில புதுசாக ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கணும், அவன் முன்னாடி போயிடுறாங்க. என்ன பிரயோஜனம்? ஒரு பாதிப்புனா நமக்கு யாரும் குரல் கொடுக்காங்களா? எத்தனை படுகொலைகள் யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? இல்லை, டாக்டர் ஐயா தான் நமக்கு வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. தயவு செய்து நம்ம இது வந்து நம்ம ஊர் வந்து எப்போ ஒரு புதிய தர்மத்தின் கோட்டை. இன்னும் சில அதில் சில ஓட்டைகள் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணி நல்ல இது புதிய தர்மம் நம்ம கோட்டையை உருவாக்க வேண்டும். ஆகவே டாக்டர் ஐயா அவர்கள் அறிவிக்கும் அனைத்து போராட்டங்கள் மற்றும் மாநாடுகளுக்கெல்லாம் நீங்கள் நம்ம ஊர்லேருந்து எல்லாரும் கலந்து கொள்ளணும். எனக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.